எங்கடி போனாவா?
தெரியலையே.
நீ பாத்தியா?
நான் பாக்கலடி.
நீ பாக்கலையா? நானும் பார்க்கல. நீ பார்த்தா? நீ பாத்தியா? ஐயோ,
சரி சீக்கிரமா கூப்பிடுறீ.
எங்க போனா தெரியல. வந்தா வெட்டின குச்சிக்கியா?
ஏன்டி சப்புளு?
ஏய், என்ன இது?
அஞ்சு சட்டம்மா சொல்ல வெக்கம்மா,
தைதோம் தைதா தைதோம் தாதா தருகிற தைதோம் தருகிறதா தைதோம். ஏண்டி ஜக்கம்மா சொல்ல வெக்கம்மா,
அஞ்சு சட்டம்மா சொல்ல வெக்கம்மா. சோப்பு போட்டு குளிக்க போனேன்,
சோப்பு போட்டு குளிக்கும் போது
சோப்பு போட்டு குளிக்க போனேன், கெட்டிக்கார எட்டி எட்டி பார்த்தான். என்ன தேய்ச்சி
தாதா தருகிற தைதோம் தருகிறதா ஊதம்பா ஊதம்பா ஊதம்பா.
என்ன தேய்ச்சி
குளிக்க
மிருதங்கக்கார எட்டி
ஆசை அன்பெல்லாம் கொள்ளை கொண்ட ராசா.
ஒரு திட்ட வாட்டமே கிடையாது.
டேய், கொல்லியா பின்னாடி நான் அப்படியே ஒரு அன்கண்ட்ரோல் செய்யல.
என்னடி அர்த்த விட்டமான தானியம் என்னவா?
போடி தேவையாங்களே
ஊடா பாரு, அடி புலான்னு பாரு, புரியுதா?
நான் வாங்கி வலிக்காத.
என்ன சொன்னீங்க?
ஏய்,
ஒரு பொம்பளைன்னா ஒரு அடக்க உடக்க.
என்ன சொன்ன?
என்ன அடக்கு இல்லைன்னா உடக்கு இல்ல.
எப்படியாடா அடிப்பாவி, எப்படியா பத்தி தப்பா சொல்றீ? தெய்வ.
தெய்வம் அவங்கெல்லாம்.
தெரியும்.
ஏய்
ஏய், இது என்ன இது அங்க மணல வந்துக்கிறா? ஏய், இது என்ன கோலம் இது?
ஆம்பளை குரல மிமிக்கிரி பண்ணாதுன்னு சொல்லிக்கிறேனே இல்லையா?
எல்லாம் ஓட்டுங்க
நான் ஆம்பளை குரல்
முன்னாடி அறுத்துற மாநாடு
அப்படின்னு டேய், யாரு சொல்ற?
சரியா சேவ் பண்ணல போல.
பொம்பளை நான் பொம்பளை யாரு சொல்ற?
தேவடியா ஊரை சுத்துற தேவடியா பண்ணுது.
ஏய்
ஏய், இது என்ன கோலம்?
பொம்பளைங்கன்னா ஒரு அடக்க உடக்க இருக்கணும்.
என்ன இல்ல என்ன இல்ல?
ஏன் இல்ல?
என்ன டைலாக்?
ஐயா ஐயா இங்க பாரு, இந்த ஆளுக்கு
ஏய், நல்லா பாரு.
பாரு.
என்ன இருக்குது அங்க பாக்கிறதுக்கு?
ஒரிஜினல் டூ லேக்ஸ்.
அது உள்ளதான் பாக்குறேன்.
என்னத்த பாக்குற?
ஏடு
ஏய், அந்த மாதிரி தொழில் நாங்க எடுக்கிறது.
அறுத்துற வந்து வச்சுக்கோ.
ரெண்டே தாண்டு.
உங்களை அறக்க ஆள் இல்லாத மாதிரி சுத்தி கிடக்குறீங்க எல்லாம் ஒருத்தர்.
ஏய்,
பொம்பளைங்கன்னா ஒரு அச்சு மடம் நானும் பைப்பு பம்பு செட்டு
ஏய், உனக்கு என்ன இருக்குதா?
எனக்குதான்
என்ன இருக்குது உனக்கு?
என்கிட்ட எல்லாம் இருக்குதுடி.
என்ன இருக்குதா?
யாரு ஓடு ஓடு ஓடு
என்ன இருக்குது உனக்கு?
ஏய், உனக்கு என்ன இருக்குதா?
ஓடு ஓடு ஓடு.
போ போல.
மூலமுக்கி
எங்க வந்து விக்கிற?
என்ன இருக்குது?
எங்கம்மா ஊட்டி கிடக்குது எனக்கு ஊழ போச்சு.
ஏய் ஏய், யார சொல்ற?
லைலா லாக்கு பண்ண
யார சொல்ற? ஏய், என்ன இருக்குது உனக்கு?
காலத்து கூட பாரு,
ஏதோ வந்தாங்களா குழந்தை?
என்ன இருக்குது?
அவங்க
காலத்து பாரு காவியா.
என்னடி?
ஒன்னும் எடுத்து கொடுத்தானா?
ஆமா.
குழந்தைங்க நல்ல மீனிக்கு வந்துக்குது.
ஐயோ, உன்ன மாதிரி நானு.
ஓடு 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 ஓடு.
ஏய், இந்த மாதிரி என்கிட்ட பேசினா இஸ்து வச்சு அறுத்துருவேன் நானு.
ஐயோ, எல்லாம் அறக்கிறதுலேயே இருக்கிற அறக்கிற கேஸ் போட்டு
நீ ஓவரா பேசுற, நீ ஓவரா பேசுற, நீ என்ன பழக்கம் அது?
என்ன பேசுன்னு சொல்ல வாயில வச்சிருக்கீங்க.
ஐயோ ஐயோ, என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு?
ஏய்
நீ வாழ்வேன்ற மூணே நாள் அறுத்துட்டு விட்டு
ஏன்
ஏய்
ஏய்,
எப்படி பேசுற பாரா?
ஆறக்கிற ஆறக்கிற புத்திய பாப்பியா? ஏய், காலை அம்மா நாங்க போகிற பாரு.
மொத்த மொத்த பேசுற பத்து பத்தே வாங்க சக்காத்தி.
போட்ட
ஐயோ, ஏய்
என்ன பழக்கம்? ஒரு
அம்மாடா.
ஐயோ, ஆத்து போனோம்.
வா போலாம் வா.
ஐயோ ஐயோ, உலக தேவை முடியாது கிடக்கு.
என்ன என்ன அப்படி நோவு மினு மினு அடிச்சுக்கிட்டு
ஏய், யார சொன்ன?
போலாம் வா.
ஏய், யார சொன்ன? யார சொன்ன? யார சொன்ன?
அம்மா இதை தெரிஞ்சுட்டு எப்படியா பண்ணுது?
ஏய், யார சொன்ன? சொல்லு சொல்லு. ஏய்
என்ன நாகத்தாவே இருக்கிறான்?
லாக்கு லாக்கு விட்டு போனோம்.
ஏய், ஏய், ஏத்தாங்க சொல்லு பாப்பா. ஏய், ஏத்தாங்க முடியா?
என்ன ஜல்லிக்கல்லியா வாரி உள்ள வச்சு
ஏய்
ஏய் யாரியா வா.
உங்களை பார்க்க எவ்வளவு மட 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 மடன்னு வந்தேன்.
ஏய்
முள்ளும் மாதிரி கொட்டுது.
இந்த ஐயோ குத்தம் உனக்கு நொணா முள்ளு.
வாய் பதி நல்லா வாய்.
ஏய்
வாயை பரலாம் தபால் போட்டி ஆட்டம்.
ஏய்
வாயை சூட்டு காலி பிடிச்சி நிற்கிற பாரு.
என்ன ட்ரெஸ்?
ஏய்
இந்த பார், உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன் நான்.
என்ன வந்து வரும்போது எப்படி குதிராட்டமா வந்து எப்படி அது கூட
ஆ
தப்பா நினைக்காத,
மாட்டேன் இல்லையா?
ஆ ஆ தொடப்ப கட்ட முடிஞ்சிடும்.
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
மாணவரிய இது என்ன பழக்கம் அது?
மானகட்ட
வீட்டுக்கு பால் தருவாங்க.
ஐயா எந்த வாய்க்கு.
ஐயோ அவன் குடுக்கலன்னா, ஐயோ அவன் குடுக்கலன்னா நாயா புடுங்குறாண்டி.
ஏய்
நான் நான்
புடிக்கி புடிக்கிதான் அந்த லட்சணத்துல இருக்குது.
நான் குத்தா வச்சுக்கிறேன் வீட்டுக்கார கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல தடிக்கிச்சு கண்ண கண்ணை கிடைக்கிறது நான் நான் கட்ட மாட்டேன் ஆம்பளை கண்ணெல்லாம்.
கடிக்கலடி கண்ணு அந்த தப்பு நிக்கிதா பாரு. தப்பா நினைக்காதம்மா,
ஏய் என்னாச்சு?
என்ன?
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு உஷ்ணம், சூத்து மேல பொங்குது.
ஆமா உஷ்ணம் தொடப்ப கட்ட புரிஞ்சுடும்.
ஏய்
ஐயா சூட்டு மேல பொங்குது.
சூட்டு மெலடி
ஏய், எப்படியா சொன்னாலும் சொல்லான்னு சொன்னேன்.
நாங்க சொல்ல தகுமா?
சூட்டு மேல பொங்குது, உடம்பு நல்லா இல்லை.
பொங்குது. ஆ
என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவனுக்கு பால் ஊத்தி இப்படி மிளகா தூளை கொட்டி
உக்கார வச்சு பால் ஊத்தி ஏய் காப்பித்தூள் காப்பித்தூள் சன்ரைஸ்
ஏய் புரு காப்பி தூள்.
சன்ரைஸ் சொல்லு.
ஏண்டி?
சொல்லுடியா?
குரு சொல்லு. குரு குரு
குருவா குருவா
ஒரு
குரு குரு
ஏதோ ஒரு பீ தூளை கொட்டி
போக்கிட்டு
டீ தூள் கிட்டு பண்ண டீ தூள்
ஏதோ தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்து நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஆ சொருவிட்டு ஐயோ
என் வீட்டுக்கார வாய் வீசிக்கணும் இருக்கும்.
ஐயோ
யாரு ஒரு தேம்பல் கட்டிச்சு தேவையா உம்மால ஒரே ஒன்று ஓடி பண்ண வந்தனா
ஐயோ தனா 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 உங்க வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரு. ஏய் நீ பொட்டு வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது, இந்த வாயில லிப்டிக் பூச முடியாது, இந்த கையில வளையல் போட
ஏமா
ஏய், அது மட்டுமாடி, நீ மெட்டி போட முடியாதடி, முடியாதடி.
முடியாதுங்க. ஐயோ
நீ பூ வைக்க முடியாதடி, முடியாதடி.
தாலி அடுத்த வீட்டுக்கு செத்துட்டு பாண்டி நானும்.
தமாசு பண்ணாதீங்க.
ஏய் உங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு,
ஏய், செத்துட்டாடி, செத்துட்டாடி.
என்ன தமாசு பண்ணாதீங்க.
ஏய் செத்துட்டாரு
ஏய்
யாரு செத்துட்டாருனதுக்கு அப்புறம் வர மாட்டாரு.
உங்க வீட்டுக்காரு
வரமாட்டாரு.
வரமாட்டாரு, ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ ஒண்ணும் பண்ண மாட்டாரா? ஐயோ ஐயோ
ஐயோ
வாயா வாயா
தலைமுறையா
வாயா ராஜாச்சி ஓய் அம்மா, ஓய் அம்மா, நான் என்ன தேசனாருவேன்.
குடிக்கடி குடியா?
ஓய் அம்மா, ஐயோ மாறு அடிக்கிற மாதிரி இந்த இடத்தாங்களே.
ஐயோ நீ வரலையா?
ஓய் அம்மா,
ஓ
என்னடியா
என் வீட்டுக்கார செத்தா போட்டிருப்பான்.
ஐயோ
ஐயோ என் சீமா, மத்தியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம் கேட்டியாப்பா, நீ சாவத்துக்கு கேட்டியோ?
எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
ஐயோ குத்திக்காதி பாவி குடவெள்ளி. ஐயோ
குத்திக்காரி குமுதா, குத்திக்காரி குமுதா.
தண்ணி எத்தனை தாக்கலாகி
என்னம்மா பால் கறக்க போறியா? ஐயோ கசமான பாடிடா. எப்படியா இரு தண்ணி வரல.
நீ வேற இப்பதான் கை விட்டாங்க. ஏய் ஐயோ
ஓயப்பா, ஓயா ராஜா, என் ராஜா உனக்கு எப்படிடா அம்மா வந்தா? ஆ
ஐயோ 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 ஏய் ஏய் தாண்டியா ஏய் ஏய் என்ன பழக்கம் இது?
உடம்பே பண்ண
ஓயம்மா, ஓயம்மா,
என்ன பழக்கம் இது?
என்னடியா
அழாதடியா
இது நம்ம மூக்கோ நம்ம சளி,
அழாதடியா, இது வேணாமா?
மாமா போய் அடிக்காதிரியா மாய பாத்துக்கிற
ஏய் உட்காருமா.
பாவி.
இது நம்ம மூக்கோ நம்ம சளி.
ஐயோ
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
ஐயோ
இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் ஐயோ ஐயோ
ஏய் ஏண்டியா ஏய் சளி சாப்பிடலாமா?
ஐயோ ஐயோ செத்த புட்டுமா.
என்னடியா சத்தியமா செத்துட்டு போறா.
ஏய் பொண்ணை கட்டி போய் சாய் வடிக்கிற வரைக்கும் அழுவண்டியா?
சாவஞ்சாலும் நல்லா தண்ணி
ஆமா
என் வீட்டுக்காரருக்கு அப்புறம் வரமாட்டான்.
வர மாட்டேன்.
வரவே மாட்டான்.
அப்பனா கூட சாப்பிட்டோம்.
ஐயா
ஏய் ஏய்
என்னடி அம்மோ சிம்பிளா விட்டுட்ட.
எழுந்துரு. அந்த குடிகார செவடியா பையனை கட்டிக்கணும்.
ஆ
நான் என்ன சுகத்தை கண்டனா எங்க பெத்து எடுத்த ஆத்தா
என்னடி இப்படி சொல்ற? அடாத ரோஜா பழகுது.
ஏய் ஏய் லாக் விட்டுரும்.
இந்த பால் கறக்கிற சொம்பு பெத்த எடுத்த ஆத்தா அப்பனை விட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட்டு அந்த குடிகார பையனையே கேஜில லவ் பண்ணி கல்யாணம் பண்ண.
ஏய் மறந்து ஏய் உன்னை லவ் பண்ணுங்க.
லவ் பண்ண பண்ண
ஐயோ அது நினைக்க நினைக்க
ஐயோ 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 ஏய்
குத்திக்காதடி.
நடிகை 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 நடிகை
அந்த குடிகார பையனை கட்டிக்கிறேன்.
கட்டுக்கணே என்ன காணல.
என்ன சொகத்தை கண்ட அம்மா தாலி கட்டிக்கிட்டு வந்து ஒரு மாசம் நல்லா வச்சுக்கணும் கும்பிடணும்.
ஆ வந்து
ஏய் குடும்பம் பண்ணா சொல்லு.
இல்ல அப்படித்தான் வைக்கிறாங்க.
குடும்பம் பண்ணா ஏண்டா மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா, மூக்குத்தி வாங்கி கொடுறா பாடுன்னு கேட்டேன்.
ஏய் ஆ ஆ ஏய் அடி இருக்கிற
பாபிள் கடவுட வாங்கி கொடுப்பானா?
அது மாமா கமால் போட்டானா கோவம் வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
செல்லம்மா செல்லம்மா.
செல்ல பையன் கூப்பிடணும்.
ஆ
ஏம்மா நைட்டு மூணு மணி வரைக்கும் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அம்மா
ஆ
என்னத்த வாங்கி
மூக்குத்தி வாங்கி தரேன்னா
என்னாச்சியா?
தந்தானா?
போயிட்டு வர்ற வரைக்கும் அவன் என்ன என்ன கேட்டானோ அதெல்லாம் கொடுத்தோம்.
ஏய் என்ன கொடுத்தா?
என்ன கொடுத்தது?
நெத்தி முத்தம் கொடுக்கணும்னு கேட்டான்.
கொடுத்துட்டேன்.
நெத்திலையா?
நெத்தியில வந்து கீழே வரைக்கும்
ஏய்
ஐயோ ஐயோ, அது ஞாபகம் பத்தாது. குலோப் ஜாமுன் ஞாபகம் பத்தாது.
ஏம்மா போயிட்டு வந்துச்சு அம்மா.
ஏய் பத்து மணி ஆயிடுச்சு.
ஆ
ஐயோ துண்டு ஓடிய தோல் மேல போட்டுக்கினு
தலை தந்துருப்பாங்க.
போட்டு போட்டுக்கினே
போனா அம்மா. ஐயோ மூக்குத்தி வர சோறுல நான் சோறும் ஆக்கலே குழம்பு ஆக்கலே,
ஜோரில். ஐயோ ஐயோ,
ஏய்
சோறும் ஆக்கலே குழம்பு ஆக்கலே.
ஏய்
வாசு கட்டு மேல மூக்க வந்து கிட்ட கைவிட்டு உக்காந்துக்கிறான்.
ரைட்டு.
ராஜா வருவான் சூத்து மூக்குத்தி வாயா வாத்து மூக்குத்தி.
பாத்ரூம் குத்துறாங்கன்னு சொல்லிட்டு
மணி பன்னெண்டு மணி ஆச்சு அம்மா.
தலை தந்துருப்பாங்க.
ஆச்சி
அவன் எங்க வந்தான்?
என்ன
என்னாச்சியா?
பாவி நாலு கால பாய்ச்சல்ல வர்றான்.
ஐயோ ஐயோ
மூக்குத்தி வாங்கின்னு வருவான் பாடுன்னு பார்த்தா இன்னக்கு குச்சி புட்டு வந்து இவளுக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு அந்த பாவி என் மூக்க போட்டு கடிச்சிட்டான்.
பார்த்தேன். ஐயோ
டபுள்
எங்கே பையன் அம்மா
அவன் கடிச்சதுனால தான் ரெண்டு ஓட்டை வந்துருக்குது.
ஐயா ஐயா, எதே பத்தி
ஏன் கேக்குறேன்? அவன் தான் மூக்க புடிச்சு கடிச்சான்.
கச்சான்
ஒரு வாரம் ஆச்சு, அது ஆறம்.
ஆறோ
ஒரே காதுல கம்பல் கூட இல்லையாடா பாவி.
என்ன கேட்கத்தானே? அழாதடி அழாத.
யாடி பாண்டி போய்
ஏய் தொடப்ப உனக்கு மாயத்தை போல நான்
செத்துக்கிற மாத்திரை ஏய் காதல் கம்பளை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
என்ன
கேட்டேன்.
கேட்ட
டபுள் காதை புடிச்சு கடிச்சிட்டான்.
அடிப்பாவி.
கொலுசு வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஐயோ காச்சிட்டான்.
என் காலை புடிச்சு கடிச்சிட்டான். ஒரு பொம்பளைங்க வழியில் இல்லாத ஆம்பளைக்கு சோறு போடக்கூடாது.
பொம்பளை
ஏய் என்ன கேட்கறத குத்துருப்பேன்.
கூடாது.
உன் ஆம்பளை ஆம்பளை நீ வச்சுக்கிற
மரியாதை கட்டுக்க உனக்கு.
வளையல் வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஏய்
கேட்டு
இந்த மாதிரி குத்து குத்தா கடிச்சிட்டான். அவன் கடிச்சதுல தான் அவனுக்கு குத்து குத்தா குத்து.
சொல்லு இறங்கிட்டு இருக்கு.
என்ன பண்றது?
உன்னை கொடுக்கல.
நல்ல வேலை முந்தா நேற்று செத்துட்டு இருக்கிறான் அம்மா. அவன்
என்ன சொல்ற?
ஐயோ
ஒரே பாவாடை கட்டி நடக்கிறனாடா மாட்டி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன் அம்மா.
ஆ அதுல என்ன தப்புக்குது?
நல்ல வேலை செத்துட்டு இருக்கிறான்.
ஏன்
என்னாச்சியா?
மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்க கச்சான், கம்பளு கேட்டதுக்கு என் காதை கச்சான், வழியில கேட்டதுக்கு என் கைய கச்சான், ஐயோ கொலுசு கேட்டதுக்கு என் காலை பச்சான்.
கடிச்சான் கடிச்சான் காலை கடிச்சிட்டான்.
நான் பாவாடை கேட்டு அவன் உயிரா இருந்திருந்தா அவன் எத்த புடிச்சு கடிச்சிருப்பான்.
இருந்தா போ அப்பாலே நான் காக்குறா
ஏண்டி தானே ஆ
என்னடி என்னடி
ஏன் கேக்குற இந்த கொடுமைய? இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி
காட்டுறதுக்கு முன்னாடி
ஆ
இந்த அழகான முகத்தை பார்த்து
இந்த பர்மா சரி முகத்தை
பார்த்து
என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
யாருக்கு?
யார் யாருக்கு
எம்மா,
மிருதங்க வந்துட்டாரு.
சொல்லு சொல்லு.
இந்த அழகான பொண்ணை பார்த்து
ஆ
உன்னை பார்த்து
ஐயோ
போச்சு.
என்ன
ஏன் என் கொடுமைய கேக்குற?
என்னாச்சியா?
கோரம் கோரம் கோரம்.
எம்மா,
என்னடியா?
ஆ
நான் என்ன பேச நடுவேன்?
ஏய் பார்த்து
ஏய் ஏய்
ஐயோ, எனக்கு அப்படியே மாற அடிக்கிற மாதிரி இருக்குது. அம்மா
ஒய்வாதிரி.
அழுவாது.
ஏய் யாரு கேட்டாங்க?
என் அழகான முகத்தை பார்த்து இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி
யாருக்கு? ஆ
முன்னாடி யார் யாருக்கு?
என்னை யார் யாருக்கு எம்மா என்னை கேட்டாங்க கேட்டாங்க என்னை கேட்டவங்க எல்லாம் பூட்டா.
ஆ
கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. தா தகுதை தைதோம் தைதா தகுத தத்தின தாம் தத்தின.
அம்மா, என்னை குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி என்னை யார் யாருக்கு தெரியுமா கேட்ட?
ஆ அப்படியா? யாருக்கு?
யார் யார் கேட்டாங்கடி?
இந்த அழகான முகத்தை பார்த்து எம்மா
பார்த்து
ஆ
நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
ஏதோ பொண்ணு
என் தாதிகளா
தாதிகளா தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசு கடி ஞான தங்கமே.
ஓ என் தாதிகளா,
ஐயோ
சொல்லுமா.
அம்மா நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஐயோ பொண்ணுன்னு கேட்டாங்க.
என் அழக பார்த்து அவரு மெரினா பீச்சிலே மிளகுறாரு.
பார்த்து அவரு பெரிய ஐயா
அவரை வாரி அடிச்சுட்டு இருக்குது. அது மட்டுமா அம்மா, நான் ராசியான பொண்ணுன்னு
வேற யாருக்கு? ஐயோ
தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின தாம் தத்தின தா தைதோ தைதா தைதோ தைதா தைதோ தாதா தருகிறது இதோ தருகிறதா.
நான் ராசியான பொண்ணு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பொண்ணுன்னு கேட்டாங்க.
என் அழக பார்த்து அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க,
பார்த்து க்ளோஸ் க்ளோஸ்.
குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டுமா அம்மா, எம்மா நான் கலையான பொண்ணுன்னு இந்த கால வாக்கத்துல கேட்டாங்க.
வேற யாருக்கு?
கலையாள பொண்ணு
கேட்டா
இந்த காலவாக்கத்துல கேட்டாங்க.
கலையான கலையான பொண்ணுன்னு
ஏய், புடி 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 புடி.
அம்மா முன்னூறு வம்பு இருக்குதும்மா நம்மள.
ஏய், அவன் யார்? அவன் சின்ன குழந்தைடியா, குழந்தைடி குழந்தை.
அவனா குழந்தை இறங்கி போனா உனக்கே குழந்தை கொடுப்பான் அவன்.
ஆமா, ஏய், இங்க யாரு கேட்டாங்க?
நான் கலையான பொண்ணுன்னு இந்த கால வாக்கத்துல யாரு?
பொண்ணுன்னு யாருக்கு சொல்லு, மரியாதை கெட்டு சொல்லு.
ஓ எனக்கு வெக்க வெக்க டப்பாடி தவியா முடியும். கலையான பொண்ணுன்னு கால வாக்கத்துல யாரு தெரியுமா?
பொண்ணுன்னு யாருக்கு யாருக்குதா?
யாரு பொழுது வெடிச்சு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். எங்க சுப்பிரமணி மாமா தான் கேட்டாங்க.
நியாயமா இது? தகுமா?
மாமா சோழிங்கநல்லூர்ல இருந்து வந்துக்கிறாரு.
ஏய், என்ன வந்துக்கிறாரு?
நூறு ரூபாய் கொடுத்துட்டு வா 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 நீங்க வெங்காயம் வாங்கி வாடி தங்கம்.
என்னத்துக்கு? போலாமா
ஆய்
அம்மா? போகலாமா?
ஏம்மா பாத்தியா மலர் வனம்?
ஆமா
ஏண்டி
அழகான மலர் வனம்.
உண்மைதான்.
கொஞ்சம் நிலம்
ஐயோ மழைக்குது.
ஏண்டி தானா போவாமே என்னத்துக்கு?
சோகு தோப்புக்கு அவன் சத்த பேராயம்.
உடப்ப கட்ட முடிஞ்சிடும்.
பாத்தியா மலர் வனம்?
ஆமாண்டி.
அத செய்து அதெல்லாம் என்ன மூஞ்சி?
என்ன
ஏய்
அதெல்லாம் சாவு மூஞ்சுங்க.
ஏய் சாமந்தி.
இந்த ஒரு சூத்த காட்டி மலர்,
ஐயோ என்னடி தவறா பேசுறேன்?
அதை பாரு விரிச்சிக்கலாம் பூ.
ஏய், சூப்பர் சாப்பிடு.
விருச்சிக மலர் மலர் வன சோலைய பார்த்துக்கிறே வா.
ஆ போய் வாடி பொண்ணு, சீக்கிரமா வா.
நான் போய் குழி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி இருந்தாலும் சந்தோஷமா ஆடி போய் அழகா நடிக்கணும்.
ஆ சரியாகும்.
எப்படி? ஆமா
எப்படி தெரியுமா? தோட்டத்திலே
ஜவரலி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், நினைச்சிட்டு பாருதையா என்ன மனசு.
கொட்டுகிற அருவியிலே
உலகைய பிள்ளையாரே.
உனக்கிற உரிமைக்காக பசிக்குது மனதில் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா
சொல்ல மறந்து ஆசையா எல்லாத்திலும்
செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், செடிக்கட்ட பாடுதையா மனசு.
நெஞ்சுக்குள்ள வரவேற்பு.
அண்ணமே செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
இருந்தாலும் அண்ணன் சந்திக்கணும். புறப்படுறாமா? ஓடி வாங்க அண்ணா.